புதுச்சேரியில் இருந்து திருப்பதிக்கு நாள்தோறும் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி, இரவு பத்து மணிக்கு அரசின் சாலை போக்குவரத்து கழகம் மூலம் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அங்கிருந்து காலை ஆறு, இரவு பத்து மணிக்கு பேருந்துகள் இயக்கப்படும். புரட்டாசி மாதம் என்பதால் புதுச்சேரியிலிருந்து திருப்பதிக்கு ஏராளமான பக்தர்கள் செல்கின்றனர். பக்தர்கள் வசதிக்காக கூடுதலாக பேருந்துகள் இயக்க P R T C நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி புதுவையில் இருந்து திருப்பதிக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சிறப்பு பேருந்துகள் வருகின்ற இருபதாம் தேதி வரை இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகள் மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்கு திருப்பதி வந்தடையும். மீண்டும் அந்த பேருந்துகள் காலை எட்டு முப்பது மணிக்கு திருப்பதியில் இருந்து புறப்படும். இதற்கு வழக்கமான முன்பதிவுடன் கூடிய கட்டணமாக ரூபாய் இருநூற்று தொன்னூறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.